ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவ ஆகம குருகுலம், சங்கரமடம், காஞ்சிபுரம். அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, இப்போ நாம் பார்க்கிறது அப்படிங்கிறது மிகவும் ஒரு அரிதான ஒரு விஷயம். நீங்கள் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கலாம், நிறைய பேர் வருத்தமும் பட்டுருக்கலாம். என்ன விஷயம்னா, யார் ஜாதகம் எங்கே பார்த்தாலுமே தோஷம் அப்படிங்கிறத தான் மென்ஷன் பண்ணுவாங்க. ஒரு பிரச்சனை அப்படின்னா தோஷம். ஏன் இந்த பிரச்சனை உருவாகுதுன்னா இந்த தோஷத்தினால் உருவாகுது. அதில் 1000 பிரச்சனைகள், கல்வியில் பிரச்சனை, திருமணத்தில் பிரச்சனை, குழந்தை பாக்கியத்தில் பிரச்சனை, கடனில் பிரச்சனை, பொருளாதாரத்தில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, உடல் நலத்தில் பிரச்சனை, இப்படி பிரச்சனைகளோடு தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுக்கு தோஷங்கள் காரணம் அப்படின்னு நாம் சொல்கிறோம். அதே மாதிரி இந்த தோஷத்தை மட்டும்தான் இந்த ஜாதகங்கள் ஜோதிடங்கள்லாம் கொடுக்குமா, வேறு நல்லதே கொடுக்காதா அப்படிங்கிற கேள்வி அப்படிங்கிறது நிறைய பேருக்கு எழும். அந்த வகையில் ஆராய்ச்சி பண்ணி நாம் பார்க்கும் பொழுது பார்த்தோம்னா, இந்த ஜோதிடத்துக்குள்ளே நிறைய விஷயங்கள் இருக்குது. சில கிரகங்கள் சிலத்தோடு சேர்ந்திருந்தால், சில கிரகத்திற்கு முன்னாடி பின்னாடி சில கிரகங்கள் இருந்தால், சில கிரகங்கள் ஆட்சி பெற்று உச்சம் பெற்று நீச்சம் பெற்றால், பார்வைப்பட்டால், இப்படி எல்லாம் கணக்கு இருக்குது. சும்மா எடுத்தோம் 12 கட்டத்தை பார்த்தோம் 5 நிமிஷத்தில் இது எப்படி எப்படி தான் இதுதான் தோஷம்னு சொல்லி முடிக்கிறது ஜாதகம் அப்படிங்கிறது கிடையாது. ஆராய்ந்து பார்த்தோமேயானால் ஒருவருடைய ஜாதகத்துக்குள்ள பலவிதமான புதையல்கள் ஒளிந்திருக்கும். நல்லா ஆராய்ந்து பார்க்கணும். ஒருத்தருக்கு அந்த தோஷம் இருக்கும், செவ்வாய் தோஷம், செவ்வாய் தோஷம் இருக்கும். அதை விட யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும் இந்த ஜாதகத்தில் இருக்கும். ஆனால் இந்த யோகத்தை யாரும் சொல்றதில்லை. உனக்கு இந்த யோகம் இருக்குது, இந்த ஜாதகத்தில் இது இருக்கிறதுனால ஏகப்பட்ட யோகங்கள் உண்டு. அந்த யோகம் அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்தில் இருந்ததுனால் இந்த தோஷம் அப்படிங்கிறது அடிபட்டு போயிடும். ஆனால் அந்த யோகத்தை பார்ப்பது அப்படிங்கிறது கடினம். இந்த கிரகம் பார்க்குது, இது நீச்சம், இது வந்து உச்சம் அப்படின்லாம் கணித்து முறையாக பார்த்தால்தான் யோகத்தை கண்டுபிடிக்க முடியும். யோகத்தை கண்டுபிடிச்சுன்னா உங்கள் ஜாதகத்தில் எத்தனை பிரச்சனை பெரிய தோஷம் இருந்தாலும் அது விலகிரும் அப்படிங்கிறதா சாஸ்திரம். அந்த வகையில் யோகங்கள் அப்படிங்கிற என்ன யோகம்? யோகம்னா அதிர்ஷ்டம். எனக்கு இந்த யோகம் இருக்கா, எனக்கு இந்த அதிர்ஷ்டம் இருக்கா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்களா. அந்த யோகம் அப்படிங்கிறத கொடுக்குறதே ஜாதகம் தான். அவனுக்கு யோகம் தான், அவன் ஜாலியாக இருக்கான், அவன் ராஜா வாழ்க்கை வாழ்கிறான். 4 பேர் நடந்து போயிட்டு இருப்போம், ஒருத்தனுக்கு மட்டும் கையில் கீழே இருந்து ஒரு 50 ரூபா 100 ரூபா பணம் கிடைக்கும், செயின் கிடைக்கலாம், மோதிரம் கிடைக்கலாம். 4 பேருக்கு 3 பேர் கண்ணில் படாது. இப்போ அவனுக்கு அந்த யோகம் எங்கிருந்து கிடைக்குதுன்னா அவன் ஜாதகத்தில் அந்த திடீர் யோகங்கள் அப்படிங்கிறது இருந்தால் நாம் அந்த மாதிரி திடீர்னு ஒரு நன்மையை பெறலாம். இப்போ அந்த யோகத்தை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஜாதகத்தில் யோகங்கள் இருக்கா அப்படி பார்க்கும் பொழுது பலவிதமான யோகங்கள் சொல்கிறாங்க. அதில் 250 வகையான யோகங்கள் ஒரு ஜாதகத்துக்குள்ளே இருக்கும், ஒருத்தனுக்கு மட்டும். அதில் முக்கியமாக பிரித்து எடுத்தது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 24 யோகங்கள் நமக்கு முக்கியமாக நல்ல பலனை தரக்கூடிய விதமாக இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா துருதுரா யோகம்னு பேர் ஒன்றுக்கு, துருதுரா யோகம், அனபா யோகம் அப்படின்னு ஒன்று, சுனபா யோகம் அப்படிங்கிறது ஒரு யோகம், ஹேமத்ருவ யோகம், கஜகேசரி யோகம், சந்திரமங்கல யோகம், அதிதி யோகம், சகட யோகம், வேசி யோகம், வாசி யோகம், சுய உபசாரி யோகம், பத்ரயோகம், ரிஜக யோகம், சகயோகம், ஹம்சயோகம், மாளவிய யோகம், அஷ்டலக்ஷ்மி யோகம், தர்ம கர்மாதிபதி யோகம், அகண்ட சாம்ராஜ்ய யோகம், வசுமதி யோகம், குரு சண்டால யோகம், காலசர்ப்ப யோகம், விபரீத ராஜயோகம், நீச்சபங்க ராஜயோகம். இதெல்லாம் தான் மெயினாக நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். யாராவது நல்லா ஜாதகம் பார்க்க தெரிஞ்சவங்க தெரிஞ்சால் இதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. உங்கள் ஜாதகத்தில் இந்த யோகம் இருக்குது, இதனால் நீங்கள் எல்லாத்தையும் தாண்டி கடந்து வரலாம். அப்போது இந்த யோகங்கள் முக்கியமாக நான் சொன்னேன் 250 பிரித்து எடுத்ததில் இந்த 24 அப்படிங்கிறது முக்கியமாக இருக்குது. இந்த 24 யோகங்கள் எதனால் ஏற்படுகிறது, யார் ஜாதகத்தில் என்ன கிரகம் எப்படி இருந்தால் ஏற்படுகிறது அப்படிங்கிறத தான் நாம் இப்போது விரிவாக ஒவ்வொரு 24 யோகம் பேரையும் சொன்னேன். ஒவ்வொன்றும் எப்படி உண்டாகுது, அதனால் என்ன நன்மை அப்படிங்கிறத தான் இப்போ விரிவாக நம்ம இந்த பதிவில் இப்போ பார்க்க போகிறோம். அதனால் இந்த பதிவை நீங்கள் முழுமையாக பார்த்தால்தான் இந்த என்னென்ன யோகத்தினால் நமக்கு என்னென்ன நன்மை அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சு நம்ம அதன் மூலமாக இந்த யோகம் எப்போ நமக்கு ஏற்படும், எப்போ இந்த காரியங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். இனி விரிவாக ஒவ்வொரு யோகத்துக்குள்ளேயும் நம்ம போய் என்னென்ன பண்ணுறாருங்கிறத பார்ப்போம். துருதுரா யோகம்னு பேர் துருதுரா யோகம் அப்படின்னு பேர். ரொம்ப சிறப்பு வாய்ந்த யோகம் இது, விசேஷமான யோகம். இது எப்படி ஏற்படுகிறது? பொதுவாக நம்ம இந்த சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி அப்படின்லாம் பார்க்குறோம். அதெல்லாம் பொதுவான பலன்களில் பார்க்கிறோம், ராசியின் அடிப்படையில் பார்க்கிறோம். இந்த யோகங்கள் எப்படி பார்க்கிறோம்னா லக்னத்தின் அடிப்படையில் பார்க்கிறோம். இண்டிவிஜுவல் ஜாதகத்துக்குள்ளே தான் இந்த யோகத்தை கண்டுபிடிக்க முடியும். அப்படி கண்டுபிடிக்க முடியும் போது பார்த்தீங்கன்னா லக்னத்தை அடிப்படையை கொண்டு தான் யோகத்தை சொல்ல முடியும். அதில் இந்த துருதுரா யோகம்ங்கிறது எப்படி ஏற்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனால் என்ன நன்மைகள்னு பார்த்தோம்னா, ஒரு லக்னத்தில் ஒரு 12 கட்டத்தில் ஏதோ ஒரு கட்டத்தில் சந்திரன் அப்படிங்கிறவர் இருப்பார். 9 கிரகங்களும் 12 ராசிகளும் சேர்ந்தது தான் ஜாதகம். இந்த 12 ராசி தான் 12 கட்டம்னு சொல்கிறோம். ஒரு ஒரு ஜாதகத்தில் இருக்கும். இந்த 12 கட்டத்தில் ஏதோ ஒரு கட்டத்தில் சந்திரன் இருப்பார், சந்திர பகவான். இந்த சந்திர பகவானுக்கு முன்னாடியோ பின்னாடியோ இருக்கக்கூடிய ராசி இப்போ சந்திரன் கடகத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அடுத்த ராசி சிம்மம், பின்னாடி ராசி மிதுனம். மிதுனத்திலேயோ சிம்ம ராசியிலேயோ சூரியன் இருக்கக்கூடாது, ராகு கேது இருக்கக்கூடாது. வேற கிரகம் எது இருந்தாலும் இந்த துருதுரா யோகம் அப்படிங்கிறது ஏற்படும். இது விசேஷம். இந்த துருதுரா யோகம் அப்படின்னு ஒன்று ஏற்பட்டால் என்ன நன்மையை கொடுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சம்பத்து கொடுக்குது. சம்பத்துன்னா என்ன? பொருளாதாரம், தனவரவு, திடீர் தனவரவு, திடீர்னு எதிர்பாராத தனவரை கொடுக்கும். துருதுரா யோகம் வேலை செய்யும். அப்போ பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உண்டாகும். எதிர்பாராத தனவரவு, திடீர்னு ஒரு அதாவது லாட்ரி அடிக்கிறது, நம்ம இவ்வளோதான் வரும் அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டு போகிற இடத்துல அதிகமாக வர்றது. இந்த மாதிரி சம்பத்துகள், சம்பத்துனா பணம் மட்டும் கிடையாது, எல்லாமே வீடு, மனை, வாகனம், வசதிகள், பொருளாதார உயர்வு, ஆபரணங்கள், இதெல்லாம் சம்பத்தில் சேரும். நல்ல குணங்களை ஏற்படுத்துமா. நம்மளுடைய கேரக்டர் குட் கேரக்டர்னு பாராட்டப்படுவோம் துருதுரா யோகம் இருந்தால். அதே பார்த்தீங்கன்னா இலகிய மனம், இந்த சந்திரனுக்கு பின்னாடி முன்னாடி இருக்கிறதுனால இலகிய மனம், இரக்க குணம், பிறருக்கு தான தர்மங்கள் செய்யக்கூடிய அமைப்பு, தாயார் மேல மிகவும் பக்தி உடையவன், பக்திமான், மாத்ரு பக்தன். ஏன்னா சாஸ்திரம் என்ன சொல்றதுன்னா, எத்தனை பரிகாரங்களும் எத்தனை பூஜைகளை பண்ணினாலும் ஒரு தாயாருக்கு வழிபாடு செய்து தாயாரை நினைத்து தாயை வழிபடக்கூடிய புண்ணியம் வேற எங்கேயும் கிடைக்காதான். 1008 கோபூஜை பசுமாடு பூஜைகள் பண்ணினாலும் சரி, 1,00,000 முறை காசி சென்று வழிபாடு செய்து வந்தாலும் சரி, ஒரே ஒரு முறை தன்னுடைய தாயாரை வலம் வந்து அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினால் இந்த பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். ஏன்னா மாதா பிதா குரு தெய்வம், மாத்ரு தேவோ பவ எடுத்தோடனே அதான் சொல்லுது. அப்போது அப்பேற்பட்ட யோகம் இந்த துருதுரா யோகம் கொடுக்கும். அம்மாவுடைய ஆசீர்வாதங்கள், மாத்ரு பக்தி. ஏன்னா சந்திரன் தான் தாயாருக்கு அதிபதி. ஏன் நல்ல இரக்க குணம் உண்டாகுது, நல்ல குணம் உண்டாகுதுன்னு சொன்னோம்னா சந்திரன் தான் அதுக்கு காரகன், மனோகாரகன், மாத்திருக்காரகன். இப்போ சந்திரனுக்கு பின்னாடி சூரியன் இருக்கக்கூடாது, ராகு கேது இருக்கக்கூடாது, முன்னாடி இருக்கக்கூடாது. அப்போ இந்த யோகம் சம்பத்துகளை கொடுக்கிறது, நல்ல குணாதிசயங்களை கொடுக்கிறது, தாயார் வழி சொத்துக்கள், தாயார் வழி சொந்தங்கள் மூலம் நன்மைகளை ஏற்படுத்துகிறது, தாயாருடைய அனுகிரகம் அப்படிங்கிறது கிடைக்கிறது. அதாவது இவங்களுடைய சரீரத்தில் பார்த்தோம்னா குளுமை இருக்கும். அதாவது சீதம் பித்தம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. வாதம் பித்தம் சிரேஷ்டம், உஷ்ண சரீரம் சீதள சரீரம், குளுமையான தேகம், குளிர்ச்சியை அதிகமாக விரும்பக்கூடிய ஒரு அமைப்பை கொடுப்பார். அப்படி இருக்கக்கூடிய இந்த துருதுரா யோகம் அப்படிங்கிறது மிகச் சிறப்பு வாய்ந்தது. இதை நம்மளுடைய ஜாதகத்தில் 12 கட்டத்தில் லக்னத்திற்கு சந்திரனுக்கு முன்னோ பின்னோ நான் சொன்ன கிரகங்கள் இல்லாமல் இருந்தால் இந்த யோகம் ஏற்பட்டு சம்பத்தையும் அதிர்ஷ்டத்தையும் நல்ல குணாதிசயங்களையும் நல்ல செய்கைகளையும் பாராட்டுக்களையும் பெறக்கூடிய அமைப்பும் தாயாரினுடைய முழு ஆசீர்வாதங்களையும் இருக்கும்போது நான் அம்மாவை பார்க்கல, நிந்தனை பண்ணிட்டேன், இப்போ உணர்றேன்னா நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல. இப்போ அந்த மாதிரி ஒரு தோஷங்கள்லாம் இருந்தாலும் இந்த துருதுரா யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை யோகத்தை கொடுத்து வாழ்வில் முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த மாதிரி இந்த துருதுரா யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது எப்போ ஏற்படும் அப்படிங்கிற கேள்வியும் வரும். பொதுவாக சொல்லிட்டோம், இந்த கிரகத்துக்கு பின்னாடி இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டீங்க. அதாவது சந்திரனுக்கு பின்னாடி சூரியன் ராகு கேது இருக்கக்கூடாது அல்லது முன்னாடி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க. பட் எனக்கு பிறந்ததுலேருந்தே வாழ்நாள் முழுவதும் இது இல்லை, இந்த யோகம் எப்போ ஏற்படும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி அந்த இடத்துல உண்டாகும். அப்போ என்னன்னா, இந்த சூரியன் தசை, ராகு தசை, கேது தசை இந்த காலகட்டத்தில் இந்த துருதுரா யோகம்ங்கிறது நமக்கு ஏற்படாது. அது இல்லாத காலத்தில் நமக்கு கண்டிப்பாக இந்த துருதுரா யோகம்ங்கிறது கண்டிப்பாக முக்கியமான தருணங்களில் பல இன்னல்களில் இந்த துருதுரா யோகம் நமக்கு மிகவும் கை கொடுக்கும். எனவே இந்த தசாபுத்தி இல்லாத காலத்தில் இது நடக்கும். இந்த துருதுரா யோகத்தினுடைய பலன்கள் அப்படிங்கிறத முழுமையாக நம்ம அனுபவிக்கலாம். அப்போது இந்த துருதுரா யோகம் நான் சொன்ன மாதிரி நம்ம எல்லாருக்கும் ஜாதகம் பார்க்க தெரியாது. நம்ம ஜாதக 12 கட்டத்தில் இந்த மாதிரி சந்திரனுக்கு பின்னாடி சூரியன் ராகு இது இருக்கா, முன்னாடி இருக்கா, அல்லது இப்போ சூரிய திசை நடக்குதா, கேது திசை நடக்குதா, ராகு திசை நடக்குதான்னு நம்மளால் கணிக்க முடியாது. அப்போ என்ன பண்ணணும், இந்த யோகம் அனுபவிக்கிற காலம் வந்தாலும் நம்ம தெரியாமல் இருப்போம். இப்போ என்ன பண்ணணும்னா, ஒரு நல்ல ஜோதிடராக நல்ல ஜாதகம் பார்க்க தெரிஞ்சவங்க, இந்த யோகத்தை பற்றி தெரிஞ்சவங்க, அவங்கள்ட்ட வந்து நம்ம ஜாதகத்தை கொடுத்து இந்த யோகம் நமக்கு எப்போ ஏற்படுகிறது, எப்போ வருது, இதனால் என்ன பலன்கள் நமக்கு அப்படிங்கிறத முழுமையாக நீங்கள் தெரிஞ்சிருந்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை முறையை கொண்டு போகலாம். அன்பார்ந்த நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நாம் பார்க்கறது அப்படிங்கிறது பல பேருடைய வாழ்க்கையில் இந்த பிரச்சனை அப்படிங்கிறது வருது. என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணத்திற்கு தடையாக விளங்கக்கூடிய ஒரு தோஷம். முக்கியமான காரணம் திருமணத்தை தள்ளி போக வைக்குது. என்ன வசதி வாய்ப்புகள், கல்வி, உத்தியோகம் இருந்தாலும் இந்த ஒரு பிரச்சனையினால் பல பேர் வாழ்க்கையில் திருமணம் தாமதமாகுது. இதை தெரிஞ்சுக்கணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க, அங்காரக தோஷம். இந்த செவ்வாய் தோஷம் எதனால் ஏற்படுகிறது அப்படின்னு பார்த்தா, ஒருவருடைய ஜாதகத்தில் இந்தந்த ஸ்தானத்தில் இந்த செவ்வாய் பகவான் இருந்தால் செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது ஏற்படுது. ஃபஸ்ட்டு லக்னம் அப்படிங்கிற ஒன்றாவது வீடு, லக்னத்தில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம். அடுத்தது பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கு அடுத்த வீடு ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாவது ஸ்தானத்தில் இரண்டாம் பாவத்தில் இருந்தால் இந்த செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நான்காம் இடம், நான்காவது பாவம், அதில் இருந்தாலும் இந்த செவ்வாய் தோஷம்னு சொல்லுவோம். அப்புறம் ஏழாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ கலத்திரஸ்தானம், திருமணஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் பகவான் இருந்தாலும் செவ்வாய் தோஷம். கடைசியாக சொல்லக்கூடியது 12ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தாலும் செவ்வாய் தோஷம். அப்போது லக்னம் 2, 4, 7, 8, 12ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறத உறுதி செய்கிறாங்க. செவ்வாய் தோஷம்னா என்ன அப்படின்னா, செவ்வாய் இருக்கிறதுனால, செவ்வாய் தான் பொதுவாக பிளட்டுக்கு அதிபதி, ரத்தத்துக்கு அதிபதி செவ்வாய்.
செவ்வாய் தோஷம்னு இருந்ததுனால் இவருடைய பிளட்டுக்கும் திருமணம் பண்ணி வரக்கூடிய மனைவிக்கோ கணவனுக்கோ அவங்களுடைய ரத்த சம்பந்தமான பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படும். நெகட்டிவ் பாசிட்டிவ்லாம் சொல்கிறாங்கல்ல, அது வந்து மாறுபடும். அதனால தான் செவ்வாய் தோஷம் இருக்கிற ஜாதகம் செவ்வாய் தோஷத்தோடு தான் பண்ணணும்னு சொல்லுவாங்க. இப்போ செவ்வாய் தோஷம் அப்படின்னு ஒன்று இருந்தால் இருதார யோகம், அந்த ரத்தம் பிளட்டு சூட்டாகாமல் பிரச்சனைகளை கொடுக்குது வாழ்வியலில். செவ்வாய் தோஷம் இருந்தால் ரெண்டு தாரம், ரெண்டு கல்யாணம் பண்ணுறது, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, லவ் பண்ணி டிஸ்கண்டினியூ பண்ணுறது, கல்யாணம் ஆகி டைவர்ஸ் பண்ணுறது, நிறையா டைவர்ஸ் நடக்குது இல்லை, அதுக்கெல்லாம் அது காரணம். அல்லது கல்யாண தாமதம், செவ்வாய் தோஷ ஜாதகம்னு ஒதுக்கிடுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவர்களுடைய கான்செப்டுக்கும் சுத்தமாக இருக்கக்கூடிய ஜாதகம், தோஷம் இல்லாத ஜாதகத்திற்கும் ஒத்து வராது. குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனையை கொடுக்கும். அப்போ அந்த இரத்த ரீதியான பிரச்சனை அப்படிங்கிறது உண்டாக்கும். அதுதான் சாஸ்திர ரீதியாக இருதார யோகம்னு வைக்கிறான் செவ்வாய் தோஷம்னா. அதுக்கு எக்ஸம்ஷன் உண்டு. செவ்வாய் தோஷ விளக்கங்கள் இது கூட இது இருந்தால் இது தோஷம் கிடையாது. முதல்ல சொன்ன 2 4 8 12 7 லக்னம் இதில் இருந்தால் இது செவ்வாய் தோஷம். ஆனால் அந்த லக்னம் கடக லக்னமாக இருந்தால் செவ்வாய் தோஷம் கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கணும். சந்திரனுடைய வீடு. இன்னொன்று சிம்ம லக்னமாக இருந்தாலும் செவ்வாய் தோஷம் கிடையாது, சூரியனுடைய வீடு. அதாவது நம்மளுடைய ஜாதகத்தில் லக்னம் கடக லக்னமாக இருந்தும் சிம்ம லக்னமாக இருந்தாலும் செவ்வாய் எந்த கட்டத்தில் இருந்தாலும் நமக்கு செவ்வாய் தோஷங்கிறது கிடையாது. அதே மாதிரி செவ்வாய் கூட நான் சொன்ன தோஷஸ்தானம்னு சொன்னல, 2 4 8 12 7 இதில் கூட சந்திரனோ குரு பகவானோ சேர்ந்திருந்தாலும் செவ்வாய் தோஷங்கிறது கிடையாது. பரிகார செவ்வாய், செவ்வாய் தோஷம் விதி விலக்கு அவனுக்கு. குரு பார்வை இருந்தாலும் செவ்வாய் தோஷம் கிடையாது. குரு வந்து ஒரு இடத்துல இருக்கார், அவர் பார்க்க குரு எதை பார்க்குறார், எப்போவே எங்கே பார்ப்பார்? 2 5 7 9 11 5 பார்வை, 5 5 5 வீட்டை பார்ப்பார். அவர் பார்வை பார்க்கிற இடத்துல செவ்வாய் இருந்தாலும் அந்த இடம் செவ்வாய் தோஷத்துக்கு உண்டான இடமா இருந்தாலும் அந்த செவ்வாய் தோஷ நிவர்த்தி, செவ்வாய் தோஷங்கிறது கிடையாது. அப்போது இது தெரியாமல் பொதுவாக நிறைய பேர் பார்த்தோம்னா இது செவ்வாய் தோஷம், இதனால் திருமணம் இந்த ஜாதகத்தை ஒதுக்கீரு ஒதுக்கீரு பாவம் பார்த்தா பல பெண்களுடைய ஜாதகத்தில் 32 வயசு 33 வயசு ஆகி திருமணம் ஆகாமல் இருக்குது. அப்போது இந்த செவ்வாய் தோஷங்கிறது இந்தந்த இடத்துல இருந்தால் தோஷம், இப்படியெல்லாம் இருந்தால் தோஷம் இல்லை. லக்னத்தில் கடக லக்னமாக இருந்தும் கூட சந்திரன் குரு இருந்தாலும் சிம்ம லக்னமாக இருந்தாலும் தோஷங்கள் விதி விலக்கு. இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். ரொம்ப போட்டு குழப்பின்னு செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம்னு சொல்லி ஜாதகத்தை ஒதுக்க வேண்டாம். அதனால் இது செவ்வாய் தோஷம்னா பரிகார செவ்வாய் தோஷமா, தோஷ நிவர்த்தி ஜாதகமா, இது எக்ஸம்ஷனா, இது கிடையாதா, இது விலகிருச்சா, இப்படிலாம் தெரிஞ்சுட்டு தான் நம்ம செவ்வாய் தோஷத்தை பற்றி பேசணும். அதனால் இந்த செவ்வாய் அப்படிங்கிறவர் நன்மை தரக்கூடியவர் தான். இருக்கும் இடத்தை பொறுத்து பல நன்மையை கொடுப்பார். சேர்வார், சேர்க்கையின் மூலம் தோஷத்திலிருந்து விலகுவார். அப்போது அது எல்லாருக்கும் இருக்காது, ஏதோ ஒரு சில பேருக்கு அது இருக்கும். அப்படி இருந்தாலும் அதற்குண்டான பரிகாரங்கள் அப்படிங்கிறது இருக்குது. அந்த பரிகாரங்களை முறையாக பண்ணின்றால் அந்த தோஷம் நிவர்த்தி ஆயிடுது. அதற்கப்புறம் அந்த ஜாதகத்துக்கு நல்ல திருமணம் அப்படிங்கிறதையும் செய்யலாம். எனவே செவ்வாய் தோஷம்னா இதுதான், இந்த மாதிரி இதற்கு இதை கூட இது சேர்ந்தால் இதுக்கு தோஷங்கள் கிடையாது அப்படிங்கிற நிறையா விதிவிலக்கு இருக்குது. அதனால் செவ்வாய் தோஷத்தை கண்டு யாரும் பயப்பட வேண்டாம். அப்போது நமக்கு சொந்த ஜாதகத்தில் செவ்வாய் இருக்கா, தோஷம் இருக்கா கண்டுபிடிக்கணும், தெரிஞ்சுக்கணும், ஏன் தடையாகுதுன்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா, சொந்த ஜாதகத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ஸ்கிராலிங்கில் கீழே வாட்ஸ்அப்பில் நம்பர் வரும். அந்த நம்பருக்கு தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்கள் சொந்த ஜாதகத்தையும் பார்த்து செவ்வாய் தோஷம் பரிகார செவ்வாய் தோஷமாக, அடிபட்ட செவ்வாய் தோஷமாக, இல்லை முழுமையான செவ்வாய் தோஷமா அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுட்டு அதற்குண்டான பரிகாரங்களையும் பண்ணி தோஷத்தை விலக்கி நம்ம என்ன எதிர்பார்க்கிறோமோ அந்த காரியத்தை எளிமையாக நடத்தி கொள்ளலாம்.